ஹாய் காய்ஸ், ஒரு சுடிதாருக்கு நம்ம மார்க் பண்ணுறப்போ எப்படி சுற்றளவை மார்க் பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி தளர்வாக இருக்கிறதுக்குன்னு கொஞ்சம் துணி விடணும். அதை விட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம மார்ஜின்காகவும் துணி விடணும் இல்லையா? அது எந்த அளவுக்கு விடணும் அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ தளர்வுக்காக நம்ம அரை இன்ச்சில் ஆரம்பித்து ஒன்றரை இன்ச் வரைக்கும் துணி விடலாம். அரை இன்ச் அளவுக்கு நம்ம எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கிட்டோம்னா ஒரு ஜாக்கெட் போட்டுக்கிற மாதிரி ஒரு டைட் ஃபிட்டிங்காக கிடைக்கும். ஒரு இன்ச் சேர்த்துக்கிட்டோம்னா ஒரு நார்மலான ஒரு லுக்கில் இருக்கும். போட்டு கழட்டுறதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒன்றரை இன்ச் அளவுக்கு சேர்த்தோம்னா நல்ல ஒரு லூஸாக இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த மாதிரி லூஸாக விரும்புகிறவங்களுக்கு நம்ம ஒன்றரை இன்ச் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தளர்வுக்காக மார்க் பண்ணிவிட்டு கூடுதலாக ஒன்றுலேருந்து ஒன்றரை இன்ச் வரைக்கும் நம்ம வெளியில் தையலுக்காக துணி விட்டுறணும். இப்போது இந்த தளர்வுக்காக நம்ம ஒரு இன்ச் எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கிறோம்னா அதை செஸ்ட்டு, வெயிஸ்ட்டு, ஹிப்பு எல்லா இடத்துலையுமே எக்ஸ்ட்ராவாக அதே அளவுக்கு எடுத்துக்கணும்.